الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فانكحوا ما طاب لكم. وقال رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي، وفي رواية: فمن رغب عن سنتي فليس مني. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவருமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றியவனாக திருமண வாழ்த்துரையை துவங்குகின்றோம். திருமண நிகழ்ச்சியிலே கலந்து மணமக்களை மனதார வாழ்த்துவதற்காக வேண்டி வருகின்றிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம்.
அன்புக்குரியவர்களே, கடந்த 2018 அடியனோடு ஹஜ்ஜுக்கு வந்த குடும்பத்தினர்கள் தான் ஹாஜி ஷேக் முகமது அவர்களும் அவருடைய துணைவியா சாரா அம்மா அவர்களும் எங்களுடன் 50 நாட்கள் ஹஜ்ஜிலே ஒரே அறையிலே நாங்களெல்லாம் தங்கி ஹஜ்ஜுடைய கிரியைகளை, காரியங்களை, அமல்களை சீராக சிறப்பாக செய்து வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த தொடர்பு, அந்த நிஸ்பத் இன்று வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹாஜி ஷேக் முகமது அவர்களுடைய புதல்வி ஹாமிதா பானா அவர்களும் ஹஜ்ஜுக்கு வந்திருந்தார்கள் எங்களோடு. அவர்களும் ஹாஜியா தான். அவருடைய சிறிய மகனாரும் ஹஜ்ஜுக்கு வந்திருந்தார்கள். ஆக ஒட்டுமொத்த ஃபேமிலியும் குடும்பத்தினரும் இறை இல்லமாம் திரு காபா ஷரீஃபை சந்தித்து ஹஜ்ஜு செய்த ஒரு சிறந்த உயர்ந்த குடும்பமாக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே நாமெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறோம், சந்தோஷம் அடைகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த திருமண பந்தம் என்பது இன்றைக்கு ஆரம்பித்தது அல்ல. மனித சமுதாயம் என்றைக்கு ஆரம்பித்ததோ அன்றைக்கே இந்த திருமண பந்தம் ஆரம்பித்து விட்டது. நமது ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாழ்வதற்காக சொர்க்கத்தை அல்லாஹ் கட்டினார். அந்த சொர்க்கத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வாழுகின்ற பொழுது அவர்களுக்கு முதல் முதலிலே நிக்காஹ் நடந்தது. அவர்களுடைய மனைவிதான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே திருமண உறவைத்தான் முதல் முதல் துவங்கினார்கள். அந்த திருமண உறவுதான் இன்று வரைக்கும் எல்லா மனிதர்களும், முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, உலகத்திலே வாழக்கூடிய மனித சமுதாயம் அனைவரும் திருமண உறவை, திருமண தொடர்பை ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் மேற்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் திருமணத்தை பற்றி திருக்குர்ஆனிலே பேசுவார். ஃபன்கிஹு மா தாபலக்கும், நீங்கள் பிரியமானவர்களை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். யாரும் உங்களை வற்புறுத்த முடியாது. உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய மனதுக்கு உகந்தவர்களே மனமுடித்து மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று அல்லாஹ் திருமணத்தை பற்றி அனுமதி கொடுக்கிறான். திருமணத்திலே யாருடைய நிர்பந்தமும் கூடாது. தாய் தந்தை பெற்றோர்கள் இந்த பெண்ணைத்தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினால், ஆனால் அது மணமகனுக்கு விருப்பமில்லை என்று சொன்னால் இஸ்லாம் அதை வரவேற்கிறது. மணமகன் எந்த பெண்ணை விரும்புகிறாரோ, எந்த பெண்ணை முகப்பத்து வைக்கிறாரோ அந்த பெண்ணையே தேர்வு செய்து கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. இதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே வன்கிஹு மா தாபலக்கும், உங்களுக்கு விருப்பமானவரை நீங்கள் மணம் முடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்திலே வந்த தலைவர்களிலேயே மிக வித்தியாசமானவர்கள். உலகத்தில் வந்த எத்தனையோ தலைவர்கள் திருமணத்தை ஆதரிக்காத போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், அன்னிக்காக மின் சுன்னத்தி, திருமணம் முடிப்பது என்னுடைய சுன்னத், என்னுடைய வழிமுறை என்றார்கள். அந்த திருமணத்தை யார் மேற்கொள்கின்றாரோ அவர் என்னை பின்பற்றுகிறார். அந்த திருமணத்தை யார் வெறுக்கிறாரோ, அந்த திருமணத்தை யார் மேற்கொள்ளவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார். ஆக இந்த உலகத்திலே வந்த தலைவர்களிலே மிகவும் வித்தியாசமானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்கள் ஒருபோதும் துறவரத்தை ஆதரிக்கவில்லை, இல்லறத்தை தான் ஆதரித்தார்கள். ஒவ்வொரு மனிதனும் இல்லறம் மேற்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சுபிட்சமாக, மகிழ்ச்சியாக, மங்களகரமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். மனைவியோடு வாழுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஹப்பத்தோடு வாழுங்கள், பிரியத்தோடு வாழுங்கள் என்று சொன்னார்கள். லம் தரலில் முத்ஹாபைனி மிஸ்ல நிக்காஹ், திருமணத்தை போன்று இரண்டு பிரியமானவர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது என்று சொல்கிறார்கள். கணவன் மனைவி இரண்டு பேருக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய அந்த முஹப்பத், அந்த பிரியம் இருக்கிறதே, யாரிடத்திலையும் பார்க்க முடியாது. அண்ணன் தம்பியா அங்க கூட முஹப்பத்தை பார்க்க முடியாது. அதுபோன்று சகோதரர்களா அங்கே கூட சரியான ஒரு முஹப்பத்தை பார்க்க முடியாது. ஆனால் கணவன் மற்றும் மனைவிக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய அந்த முஹப்பத், அந்த பிரியம் இருக்கிறதே, யாராலும் வர்ணித்து சொல்ல முடியாது. கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் வாழக்கூடிய ஒரு தியாக வாழ்க்கை, ஒரு அற்புதமான வாழ்க்கை தான் மன வாழ்க்கை. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால் தான் நிக்காஹுடைய நிகழ்ச்சியிலே இறுதியிலே பிரார்த்தனை செய்யும்படி சொன்னாங்க. இறுதியிலே பிரார்த்தனை செய்யும்படி, அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா, அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா, அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா. என்னுடைய பொருள் என்ன? இறைவா, இந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே உளப்பூர்வமான பிரியத்தை கொடுத்து விடு. மஹப்பத்து என்று சொன்னால் வெளிரங்கமான பிரியம், உல்ஃபத்து என்று சொன்னால் உளப்பூர்வமான பிரியம், உள்ளத்திலே ஏற்படக்கூடிய பிரியத்தை கொடுத்து விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக கணவன் மனைவிக்கு மத்தியிலே வரக்கூடிய பிரியம் இருக்கிறதே, இது இறைவன் போடக்கூடிய ஒரு பிரியம். அதனால்தான் திருமண நிகழ்ச்சியில கணவன் மனைவியை தேடிக்கிட்டே இருப்பான், மனைவி கணவனை தேடிக்கிட்டே இருப்பான், என்ன செய்யறாரு, சாப்பிட்டாரா இல்லையா அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு இனம் புரியாத ஒரு முஹப்பத்தை, ஒரு பிரியத்தை அல்லாஹ் தான் போடுகிறான். கணவன் மனைவியை பாராட்டி பழக வேண்டும். எதற்கெடுத்தாலும் குறை சொல்லக்கூடாது. மனைவியை பாராட்டி பழக வேண்டும். மனைவியை பாராட்டுகின்ற பொழுது அவளை உயர்த்தி பேச வேண்டும். ஒரு கவிஞன் பாராட்டினான், மனைவியை பார்த்து சொன்னான், உன் கண்கள் ஒரு திங்கள், உன் செவி ஒரு செவ்வாய், உன் புத்தி ஒரு புதன், உன் விழி ஒரு வியாழன், உன் வெண்பற்கள் ஒரு வெள்ளி, மொத்தத்தில் நீ சனி இல்லை, நீ ஞாயிறுட்டான்.
வம்பா போகும் சனின்னு சொன்னான். மொத்தத்தில் நீ சனி இல்லை, நீ ஞாயிறு என்று மனைவியை பார்த்து புகழ்ந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் தன்னுடைய மனைவியை பார்த்து புகழ்ந்து பேசியிருக்கிறார்கள். ஆயிஷா, ஆயிஷா, அருமை மனைவியே, நீ எப்படிப்பட்டவள் தெரியுமா? அரபு மக்கள் பிரியமாக சாப்பிடக்கூடிய, பிரியமாக உண்ணக்கூடிய திக்கடி உணவை போன்று தித்திப்பாக இனிப்பாக இருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியை புகழ்ந்திருக்கிறார்கள். ஆக நம்முடைய மனைவியையும் நாம் புகழ்ந்து பேசுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஒரு அழகிய முறையாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மனைவியிடத்திலே நாம் விட்டு கொடுத்து பழக வேண்டும். நாம் எந்த ஒரு காரியத்தையும் விடாப்பிடியாக இருக்காமல் மனைவியிடத்திலே அனுசரித்து விட்டு கொடுத்து பழக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்ற ஹதீஸை நமக்கு அழகாக வர்ணித்து சொல்லி காட்டினார்கள். ஒரு கவிஞன் அழகாக சொன்னான், பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, நகை நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, சீர் தட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, இல்லை இல்லை, விட்டு கொடுத்தால் தான் இன்பம் வரும் என்று ஒரு கவிஞன் சொல்லி காட்டுகிறார். ஆக விட்டு கொடுக்கக்கூடிய, அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நற்குணத்தை நம்முடைய மனைவியிலிருந்து நாம் துவங்க வேண்டும். ஒரு விஷயம் வருகின்ற பொழுது விடாப்புடியாக இருக்கக்கூடாது. மனைவி என்று வருகின்ற பொழுது அவரிடத்திலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், அனுசரித்து செல்ல வேண்டும், அட்ஜஸ்ட்மெண்ட் சென்று செய்து நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஆக மனைவி என்பவள் அவள் நமக்கு நம்முடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஜீவனாக இருக்கிறாள். நமக்கு அடிமை கிடையாது, நம்முடைய வேலைக்காரி கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையாகத்தான் மனைவி என்பவர் இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனைவியை நம்முடைய ஒரு தோழியாகத்தான் பார்த்தார்கள். அவளை ஒரு வேலைக்காரியாக நாம் பாவித்து விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிக்குரிய கண்ணியத்தை கொடுத்தார்கள். அவர்கள் தொழுகைக்கு செல்கின்ற பொழுது கூட, நபிகள் நாயகம் தொழுகைக்கு செல்கின்ற பொழுது மனைவி தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்களை தட்டி எழுப்பாமல், அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் மெதுவாக செல்லுவார்கள் என்று ஹதீஸிலே பார்க்கிறோம். ஆக மனைவி என்பவள் நம்மிடத்திலே வரக்கூடிய வேலைக்காரி அல்ல, நம்மிடத்திலே வரக்கூடிய ஒரு தோட்டி அல்ல, நம்முடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வீட்டு அரசியாக, வீட்டு தலைவியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவளாக அந்த மனைவியை நாம் பாவிக்க வேண்டும், மனைவியை நினைக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா.
இந்த மணமக்களுக்கு எல்லா விதமான நன்மைகளை தந்தருள்வானாக.
ஆமீன் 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 ஆமீன்
அவர்கள் வாழும் தருணங்களிலே விட்டு கொடுத்து வாழ்ந்து மிக சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பினை தந்தருள்வானாக.
ஆமீன்
கொஞ்சி மகிழக்கூடிய குழந்தை பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக.
ஆமீன் ஆமீன்.
நம்முடைய முன்னோர்கள் 16 செல்வங்கள் சொல்லி வாழ்த்தியதை போன்று புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள் ஆகிய 16 செல்வங்களையும் பெற்று இம்மணமக்கள் நீடூழி காலம் வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வஜமா பைனக்குமா ஃபீ கைரி வ ஆஃபியா என்ற நல்வாழ்த்துக்களோடு இந்த வாழ்த்துரையை முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.